ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் அரசியலமைப்பின் பகுதிகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பதிவில் பகுதி ஒன்றுலேருந்து பகுதி ஆறு வரைக்கும் பார்க்கலாம். நம்மளுடைய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட போது அதில் மொத்தம் இருபத்தி ரெண்டு பகுதிகள் இருந்தது. இப்போ நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பில் எவ்வளோ பகுதிகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தைந்து பகுதிகள் இருக்குது. இந்த பதிவில் ஒன்றுலேருந்து ஆறு வரைக்கும் பார்க்கலாம். பாருங்கள், முதல்ல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு பார்ட்டில் என்ன வரும் அப்படின்னா ஒன்றியமும் அதன் ஆட்சி எல்லையும், ஒன்றியமும் அதோட ஆட்சி எல்லையும் பற்றி சொல்கிறது பகுதி ஒன்று. ஆர்டிக்கல் பார்த்திங்கன்னா ஒன்றுலேருந்து நாலு. பார்ட் டூ என்ன அப்படின்னா குடியுரிமை பற்றி சொல்கிறது பகுதி இரண்டு குடியுரிமை. ஆர்டிக்கல் பார்த்திங்கன்னா ஐந்துலேருந்து பதினொன்று. ஓகே, இப்போ பகுதி மூணு பார்க்கலாம். பகுதி மூணு வந்து அடிப்படை உரிமைகள் தொடர்பானது. ஆர்டிக்கல் வந்து நூ பன்னிரெண்டுலேருந்து முப்பத்தி ஐந்து. அடிப்படை உரிமைகள் வந்து டுவெல்லேருந்து தேர்ட்டி ஃபைவ் வரைக்கும் ஆர்டிக்கல். அடுத்து ஃபோர் பார்ட் ஃபோர் எதை பற்றி அப்படின்னா directive principles of state policy, அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறைகள் தொடர்பான ஆர்டிகல்ஸ் தான் பார்ட் ஃபோரில் இருக்குது. தேர்ட்டி சிக்ஸ்லேருந்து ஃபிஃப்டி ஒன் வரைக்கும். அடுத்து ஃபோர் ஏ எது தொடர்பானது அப்படின்னா அடிப்படை கடமைகள். அடிப்படை கடமைகள் எந்த ஆர்டிக்கலில் வரும் அப்படின்னா ஃபிஃப்டி ஒன் ஏல வரும். ஓகே, ஒன்றியமும் அதோட ஆட்சி எல்லையும் பற்றி ஆர்டிக்கல் ஒன்னுலேருந்து ஃபோர் இது பார்ட் ஒன்னில் வரும். குடியுரிமை வந்து ஆர்டிக்கல் ஃபைவ்லேருந்து லெவன் இது பார்ட் டூவில் வரும். அடிப்படை உரிமைகள் ஆர்டிக்கல் டுவெல்லேருந்து தேர்ட்டி ஃபைவ் வரைக்கும் பார்ட் த்ரீயில் வரும். Directive principles of state policy thirty சிக்ஸ்லேருந்து article fifty one வரைக்கும் இது பார்ட் ஃபோரில் வரும். அடிப்படை கடமை கடமைகள் ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் வந்து ஆர்டிக்கல் ஃபிஃப்டி ஒன் ஏல வரும். இது வந்து பார்ட் ஃபோர் ஏல வரும். அடுத்தது மத்திய அரசு பற்றி பார்க்கலாம். இது வந்து பார்ட் ஃபைவ்ல இருக்குது. மத்திய அரசு வந்து பார்ட் ஃபைவ் பார்ட் ஃபைவ் மத்திய அரசு ஆர்டிக்கல் வந்து ஃபிஃப்டி டூலேருந்து ஒன் ஃபிஃப்டி ஒன் வரைக்கும். இப்போது நிர்வாகத்துறை எடுத்துக்கிட்டால் அது வந்து ஃபிஃப்டி டூலேருந்து செவன்ட்டி எயிட் வரைக்கும் நிர்வாகத்துறை. மத்திய அரசில் நிர்வாகத்துறை ச சார்ந்த ஆர்டிகல்ஸ் வந்து ஃபிஃப்டி டூலேருந்து செவன்ட்டி எயிட். பார்லிமெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவன்ட்டி நைன்லேருந்து ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி டூ வரைக்கும் பார்லிமெண்ட். குடியரசுத் தலைவரின் சட்டம் இயற்றும் அதிகாரம் நூற்றி இருபத்தி மூணு. உச்சநீதிமன்றம் தொடர்பான ஆர்டிக்கல் வந்து நூற்றி இருபத்தி நாலுலேருந்து நூற்றி நாற்பத்தி ஏழு. இந்திய கணக்காய்வு மற்றும் தணிக்கைத்துறை தலைவர் சிஏஜி பற்றி சொல்கிற ஆர்டிக்கல் ஒன் ஃபார்ட்டி எயிட்லேருந்து ஒன் ஃபிஃப்டி ஒன். திரும்ப ஒரு வாட்டி பார்க்கலாம் பாருங்கள். மத்திய அரசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிக்கல் ஃபிஃப்டி டூலேருந்து ஒன் ஃபிஃப்டி ஒன். இது எந்த பார்ட்டில் வருதுன்னா பார்ட் ஃபைவ்ல வருது. நிர்வாகத்துறை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபிஃப்டி டூலேருந்து செவன்ட்டி எயிட் வரைக்கும் நிர்வாகத்துறை. பார்லிமெண்ட்னா செவன்ட்டி நைன்லேருந்து ஒன் டுவெண்ட்டி டூ வரைக்கும் பார்லிமெண்ட். ஒன் டுவெண்ட்டி த்ரீ வந்து குடியரசுத் தலைவருடைய சட்டம் இயற்றும் அதிகாரம். ஒன் டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து ஒன் ஃபார்ட்டி செவன் வரைக்கும் உச்சநீதிமன்றம் தொடர்பான ஆர்டிகல்ஸ் வரும். சிஏஜி பற்றி சொல்கிறது ஒன் ஃபார்ட்டி எயிட்லேருந்து ஒன் ஃபிஃப்டி ஒன். இதுதான் ஃபிஃப்டி டூலேருந்து one fifty one one fifty one வரைக்கும் இருக்கிற ஆர்டிகல்ஸ் மத்திய அரசு பற்றி. ஓகே, இப்போ மாநில அரசாங்கம் பார்த்துடலாம்.
மத்திய அரசு வந்து பார்ட் ஃபைவ்ல இருந்தது, மாநில அரசாங்கம் பார்ட் சிக்ஸில் வரும். ஒன் ஃபிஃப்டி ஒன் வரைக்கும் வந்து ம மத்திய அரசு முடிஞ்சது. இப்போ மாநில அரசு வந்து ஒன் ஃபிஃப்டி டூலேருந்து டூ தேர்ட்டி செவன் வரைக்கும் இருக்கும். இந்த ஒன் ஃபிஃப்டி டூ வந்து பொதுவானது தான். நிர்வாகத்துறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒன் ஃபிஃப்டி த்ரீலேருந்து ஒன் சிக்ஸ்டி செவன் வரைக்கும் வரும். மாநில சட்டமன்றம் எதுலேருந்துன்னு பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி எயிட்லேருந்து டூ ஹண்ட்ரட் அண்ட் டுவெல் வரைக்கும் வரும். ஆளுநருடைய சட்டம் இயற்றும் அதிகாரம் பார்த்தீங்கன்னா டூ ஒன் த்ரீ. ஆல்ரெடி வந்து குடியரசுத் தலைவருடைய சட்டம் இயற்றும் அதிகாரம் ஒன் டூ த்ரீன்னு பார்த்தோம். இப்போ ஆளுநருடைய சட்டம் இயற்றும் அதிகாரம் டூ ஒன் த்ரீல வரும். அடுத்து உயர்நீதிமன்றங்கள் தொடர்பான ஆர்டிக்கல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூ ஒன் ஃபோர்லேருந்து டூ தேர்ட்டி டூ வரைக்கும் வரும். உயர்நீதிமன்றம் தொடர்பான ஆர்டிக்கல் வந்து டூ ஒன் ஃபோர்லேருந்து டூ தேர்ட்டி டூ. ஆல்ரெடி வந்து நம்ம அங்கே உச்சநீதிமன்றம் பார்த்தோம். உச்சநீதிமன்றம் மன்றம் வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து ஒன் ஃபார்ட்டி செவன். இங்கே வந்து உயர்நீதிமன்றம் அப்படின்னு கேட்டி பார்த்தீங்கன்னா டூ ஒன் ஃபோர்லேருந்து டூ தேர்ட்டி டூ வரைக்கும் வரும். ஓகே, அடுத்தது இங்கே துணை நீதிமன்றங்கள். துணை நீதிமன்றங்கள் பற்றி சொல்கிற ஆர்டிக்கல் டூ தேர்ட்டி த்ரீலேருந்து டூ தேர்ட்டி செவன். மாநில அரசாங்கம் வந்து ஒன் ஃபிஃப்டி டூலேருந்து டூ தேர்ட்டி செவன். அதில் நிர்வாகத்துறை அப்படின்னா ஒன் ஃபிஃப்டி த்ரீலேருந்து ஒன் சிக்ஸ்டி செவன். மாநில சட்டமன்றம் அப்படின்னா ஒன் சிக்ஸ்டி எயிட்லேருந்து டூ ஒன் டூ. ஆளுநருடைய சட்டம் இயற்றும் அதிகாரம் டூ ஒன் த்ரீ. உயர்நீதிமன்றங்கள் அப்படின்னா டூ ஒன் ஃபோர்லேருந்து டூ தேர்ட்டி டூ. தென் துணை நீதிமன்றங்கள் டூ தேர்ட்டி த்ரீலேருந்து டூ தேர்ட்டி செவன். ஸோ இதோட வந்து இந்த பார்ட் சிக்ஸ் வரைக்கும் கம்ப்ளீட் ஆகுது. கண்டிப்பாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். தொடர்ந்து பாருங்கள். ரிமைனிங் இருக்க பார்ட்டும் அடுத்தடுத்து வரப்போகுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.